World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நமது கௌரவ தலைவர் ஐயா அவர்கள் முக்கிய குறிப்புகளை அல்ல தருகிறார். பேசுங்க ஐயா, வாங்க. பேச முடியும்.
அனைவருக்கும் வணக்கம். இது எனக்கு தெரியும், நேரம் கருதி நான் ஒரு பத்து நிமிஷம் மாத்திரம் எடுத்துக்கிறேங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு
தண்ணி குடிச்சு ஏதோ டயர்டாக இருந்தா பத்து நிமிஷம்.
இதில் நிறையா பேர் சொல்ல விரும்பவில்லையோ அல்லது சொல்ல மறுக்கிறாங்களோ மறைக்கிறார்களோ எனக்கு தெரியாது. அதனால் கொஞ்சம் டச் பண்ணி பார்க்கலாமேன்ட்டு சும்மா புத்தகத்தை மேய்ஞ்சேன். அதில் சில குறிப்புகள் கொஞ்சம் இதை பேசி பார்த்தா என்ன அப்படின்னு தோன்றுச்சு. அதை பற்றி கொஞ்சம் பேசுகிறேன். தோஷங்களை பற்றியும் அதுக்கு உண்டா பரிகாரங்களும். தோஷம்னா என்ன, அது எப்படி ஒரு மனிதனை பாதிக்கிறது, அதுக்கு ஏதாவது செய்ய முடியுமா அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறு சிறு உரை. அப்போ ஒரு தோஷம்னா ஸோ தோஷம்னா மனிதனாக பிறந்தவன் குழந்தையாக பிறந்த பிற்பாடு ஒரு வயது வளரும் வரை அதற்கு ஒன்றும் தெரியாது. ஒரு வயது வளர்ந்து அது நடக்க ஆரம்பித்த பிற்பாடு அது இந்த பிரபஞ்சத்தின் பாதிப்புக்கு உள்ளாகிறது. அதுவரை அது தாயின் அரவணைப்பில் இருக்கிறது. அப்போ ஒரு ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய பலாபலன்களை நடக்காமல் போகும் பொழுது அது தோஷமாக நாம் ஏற்றுக்கிறோம். அப்போ என்ன மாதிரி தான் தோஷம் வரும் ஐயா? எதில் வேணாலும் தோஷம் வரலாம் ஐயா. காரணம் என்ன அப்படின்னா, இந்த தோஷம் என்பதே நம்ம முன்வினை பயனின் கர்ம வினை. அப்போ இந்த கர்ம வினை என்பது மூன்று வகையாக படும். சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மா. அதாவது சஞ்சித கர்மாங்கிறது நோ எஸ்கேப், அதிலிருந்து தப்பிச்சு ஓட முடியாது. கண்டிப்பாக அதை அனுபவித்தே தீர வேண்டியது சஞ்சித கர்மா. இது நம்முடைய பூர்வ பிறவியில் செய்த நல்லது கெட்டதை செஞ்சது. தோஷம்னா உடனே தோஷம்னு நம்ம இருக்க வேண்டியதில்லை. போன ஜென்மத்தில் நல்லது பண்ணியிருந்தனா இப்போ அனுபவிப்பீங்க. அதைத்தான் கர்மா சொல்லுது. பிராப்த கர்மா என்னன்னா, சஞ்சித கர்மாவே ஒரே பிறவியிலேயே அழித்து முடிய முடிய கழித்து விட முடியாது. அதனுடைய எச்சங்கள் கேரிட் ஃபார்வர்ட், அது அடுத்த பிறவிக்கும் தொடர்கிறது. அந்த மாதிரி தொடரக்கூடிய கர்மாவை ஒரு மனிதன் அனுபவிக்கும் பொழுது அவன் சில பல தவறுகளையும் தர்மத்துக்கு எதிராகவும் நடக்கும் பொழுது ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய கர்மாவும் அந்த பழைய சஞ்சித கர்மாவோடு சேர்ந்து கொண்டு பிராப்த கர்மாவாக மாறுகிறது. இது தலைமுறை தலைமுறைக்கு எடுத்து செல்லப்படக்கூடிய கர்மா. இந்த ஆகாமிய கர்மாங்கிறது என்ன அப்படின்னா, இதே பிறவியில் தான் நான் ஒரு காரியத்தை செய்கிறேன், ஆனால் அதை காமமுடன் செய்கிறேன், அதீத ஆசையுடன் பேராசையுடன் திரும்ப திரும்ப அதையே செய்கிறேன். அது நல்லதா கெட்டதா? பெரும்பாலும் அது தீய வழியில் செய்யக்கூடிய ஒரு கர்மாவாக இருக்கிறதுனால இந்த கர்மாவும் ஒரு மனிதனை பாதிக்கிறது. இந்த மூன்று கர்ம வினைகளும் சேர்ந்தது தான் தோஷம். அப்போ முக்கியமான தோஷம் இதில் வந்து எப்படி சார் இதை பார்க்கறது? நமக்கு வந்து ராசி கட்டம் பன்னிரெண்டையும் நாம் சரராசி, ஸ்திரராசி, உபயராசின்னு நாம் பிரிச்சிருக்கிறோம். அப்போ இதில் ஏதாவது பாகுபாடு இருக்கா அப்படின்னு பார்த்தா, சரராசி என்பது இந்த பிறவியிலேயே அனுபவித்து தீர வேண்டியது. ஸ்திரராசி என்பது போன பிறவியில் கடத்தி வரப்பட்ட பலன்களை இந்த பிறவியில் அனுபவிப்பது. உபயராசி என்பது இப்பிறவியில் செய்யக்கூடியதை அடுத்த பிறவியில் அனுபவிப்பது. அதனால தான் உபயராசிக்காரர்களுக்கு மறுபிறவி உண்டு என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா அவன் இந்த பிறவியில் செய்யக்கூடிய நல்லது கெட்டதெல்லாம் அடுத்த பிறவியில் தான் அவன் அனுபவிக்க போகிறான். இன்னொன்று, எந்த விதத்தில் இந்த தோஷங்கள் வரும், எந்த விதத்தில் அதுக்கு பரிகாரத்தை நாம் செய்யப்படணும்னு நாம் சொல்லணும். அப்போ நம்முடைய ரிஷிகளும் வேதங்களை கற்றறிந்தவர்களும் ஏற்படுத்தக்கூடிய விதிமுறைகள் என்னென்னா, இந்த ராசிகளை நான்கு வகையாக பிரித்திருக்கிறார்கள். தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். அப்போ தர்மம் என்பது மேஷராசி, அடுத்தது அப்படியே வரும் நாளும் தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். மறுபடியும் தர்மம், சிம்ம ராசியிலிருந்து தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம்னு வரும். தனுசு ராசியில் அதே போல் தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். அப்போ ஒரு தோஷமானது எந்த ராசியில் பாதிக்கப்படுகிறதோ அந்த ராசி எந்த கர்மாவை சொல்லுகிறதோ, அதாவது தர்மமா, அர்த்தமா, காமமா, மோட்சமா, எந்த விதிமுறைகளை சொல்லுகிறதோ அந்த விதிமுறைகளை நீ போன ஜென்மத்தில் தவறவிட்டாய், அதன் மூலம்தான் இந்த பிறவியில் உனக்கு தண்டனை கிடைக்கப் போகிறது என்று சொல்லப்படுகிறது. ரெண்டாவது, இப்போ ஒரு லக்கணம் எந்த லக்கணமாக வேணாலும் இருக்கட்டும், அதில் ஒரு குறிப்பிட்ட ராசி தோஷத்தை அடைகிறது. அப்போ எந்த இடம் பாதிக்கப்படுகிறது, எப்படி தோஷத்தை கண்டுபிடிக்கிறதுனா, எந்த ராசி பாதிக்கப்பட்டதோ அந்த ராசி காலபுருஷனுக்கு எத்தனாவது இடமாக வருகிறது, அது எந்த தத்துவத்தில் வருகிறது, தர்மமா, அர்த்தமா, காமமா, மோட்சமா, அதன் வழியில்தான் அந்த தோஷமும் வந்திருக்கும். அந்த வழியில்தான் இந்த தோஷம் கழிக்கப்பட வேண்டும். நமக்கு பரிகாரத்தை எடுத்துச் சொல்வதற்கு இது மிக மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. புரியுதுங்களா? அடுத்தது, எப்படி நாம் தோஷத்தை கண்டுபிடிக்கிறது, என்னென்ன எந்த நாள இந்த தோஷத்தை நாம் ஜாதகத்தில் ஐடென்டிஃபை பண்ணுறது?
ஆறு எட்டு பன்னெண்டாம் இடம், அதுதான் முதல்ல மனுஷனை கஷ்டப்படுத்துறது. அப்போ கஷ்டப்படுத்துகிற இடத்துல தான் அங்கே தான் தோஷம் அதிகமாக இருக்கும்னு அர்த்தம், சொல்லாமலே புரியும். அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டில் அதிகப்படியான பாவக்கிரகங்களின் கூட்டு சேர்க்கை இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த ஜாதகம் அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு காலபுருஷனுக்கு எத்தனாவது ராசியாக வருகிறதோ அந்த தத்துவப்படி அந்த ஜாதகன் போன ஜென்மத்தில் செய்த பாவம். ஸோ அதே வழியிலேயே நாம் பரிகாரத்தையும் சொல்லலாம். ரைட்டுங்களா? அடுத்தது இந்த தோஷத்தை ஏற்படுத்துவதில் முக்கியமான பங்கு பாதகாதிபதிக்கு, அடுத்தது மாந்திக்கு. இந்த மூணு தான். ஆறு எட்டு பன்னெண்டு பாவக்கிரகங்கள் சேர்க்கை, பாதகாதிபதி, மாந்தி, மீதி எல்லாம் சன்றி சின்ன சின்ன விஷயங்கள். அப்போ ஆறு எட்டு பன்னெண்டில் பாவக்கிரகங்கள் சேர்க்கை ரைட்டு. ரெண்டாவது மா பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி எப்படி தோஷத்தை தருகிறார்? நமக்கு எல்லாம் தெரியும், சரம் ஸ்திரம் உபயம். ஸோ பாதகாதிபதி சரத்துக்கு யார்? பதினொன்றாம் அதிபதி. சிரத்துக்கு ஒன்பது, உபயத்துக்கு நாம் ஏழாம் இடம். இந்த சொல்கிறோம். இந்த ஏழாம் வீட்டு மதிபதி நின்ற வீடு, அந்த ஏழாம் அதிபதியுடன் சேர்ந்த பாவக்கிரகங்கள், அந்த ஏழாம் வீட்டில் நின்ற பாவக்கிரகங்கள் ப்ளஸ் மாந்தி, வித் ஆர் வித்தவுட் மாந்தி, மாந்தி சேர்க்கை இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, பாதகாதிபதி அந்த பாதகஸ்தானத்துக்கு சம்பந்தப்படும் பொழுது அல்லது வேறு எந்த கிரகமும் பாதகஸ்தானத்துக்கு சம்பந்தப்படும் பொழுதோ கண்டிப்பாக அந்த இடம் தோஷத்தை குறிக்கிறது. அர்த்தம் வச்சுங்களா? இதில் முக்கியமானது இந்த சார் ஒரு நிமிஷம் சார், நான் சொல்கிறேன் சார், தா மூச்சு வாங்க வாங்க பேசுகிறேன் சார், கொஞ்சம் கவனிங்க சார். அப்போ ஒன்று அஞ்சு ஒம்போதுன்னு வச்சுருக்கிறோம். அடுத்தது கேந்திரன்னு சொல்கிறோம், ஒன்று நாலு ஏழு பத்துன்னு சொல்கிறோம், அப்புறம் மூணு ஆறு பத்து பதினொன்றுன்னு சொல்கிறோம், அப்புறம் ரெண்டு எட்டு பன்னெண்டுன்னு சொல்கிறோம். சரி, எப்படி ஏன் இதை பிரித்தாங்க? அப்போ ஒன்று அஞ்சு ஒம்போதுங்கிறப்ப நான் அடிக்கடி நான் என்னுடைய பேஷண்ட் கிளைண்ட்டுக்கிட்ட சொல்லுவேன், காலாட்டிக்கிட்டே உட்காந்து சுகம் அனுபவிக்கிறவ நல்லா இருந்ததுன்னா. ஸோ லக்னம் என்பது ஜீவா, ஐந்தாம் இடம் என்பது அனுபவிக்கிற பூர்வம்னு நம்ம சொல்கிறோம், பூர்வ புண்ணியம்னு. ஒன்பதாம் இடம் என்பது வழங்கிட்டு வந்த வரம். அப்போ இந்த ஐந்து ஒன்று ஒம்பது மூன்றும் நன்றாக இருந்தால், நன்றாக இருந்தால்னா பாவக்கிரகங்களாலும் பாவிகளாலும் அவை பாதிக்கப்படாமல் இருந்தால், இந்த பாவிகள்னு சொல்கிறது புரிஞ்சிருக்கும், சூரியன் செவ்வாய் சனி ராகு. ஆக இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது சிறப்பாக இருந்ததுனால் அவருக்கு தோஷம் இல்லை. ஒன்று நாலு ஏழு பத்து என்பது நாமளாக வரவழைத்து கொண்ட தோஷம். ஏன்னா ஒன்று அஞ்சு ஒம்பது நமக்கு பூர்வ ஜென்மத்திலேயே கடவுளாக நமக்கு கொடுத்த வரம். நீ நல்லதை சாப்பிடுதுன்னா நல்லதை அனுபவி, கெட்டதை அனுபவிக்கிறனால கெட்டதை அனுபவிச்சு தான் ஆகணும், நோ எஸ்கேப். ஆனால் ஒன்று நாலு ஏழு பத்து அப்படி அல்ல. நமக்கு தெரியும் தர்மம் அர்த்தம் காமம் மோட்சம்னு இருக்குது. அப்போ இந்த நாலு ஏழு பத்து கெட்டு போயிருந்ததுன்னா அதன் வழி நீ திருந்தி நடடா.
யாருக்கு நீ தீமை செய்தையோ அவர்களுக்கு இந்த பிறவியில் நன்மை செய் அப்படிங்கிறதான் என்னோடய தத்துவம். அதே போல் மூணு ஆறு பத்துங்கிறது நமக்கு தெரியும், உபஜய ராசி. அப்போ போன பிறவியில் நீ யாருக்காவது உதவி செய்கிறேன்னு சொல்லி வாக்கு மாறி இருந்தால், அல்லது சொல்லிவிட்டு வேணும்னே அவன் காலை கவுத்துறது, இந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த ஜாத அந்த பா அந்த உறுப்பினர் பாதிக்கப்பட்டிருந்தால் அல்லது உறவுகள் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த பிறவியில் உனக்கு எந்த உதவியும் கிடைக்க போகிறதில்லை. அதுதான் அந்த தோஷத்தோட ரிஃப்ளெக்ஷன். ஸோ நாம் என்ன செஞ்சோமோ முன்வினை செய்யும் பிற்பகல் விளையும், அவ்வளோதான். ஸோ மூணு ஆறு பத்து கெட்டு போயிருந்ததுன்னா நமக்கு உடனே தெரியணும், போன ஜென்மத்தில் நாம் எவனுக்கோ துரோகம் பண்ணிட்டோம், ஒருத்தனுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு காலை வாரிவிட்டோம், வேணும்னே ஒரு சகோதர ஸ்தானமாக இருக்கட்டும் அல்லது கடன் வாங்கிட்டு ஏமாத்துறது, இந்த மாதிரி நமக்கு தெரியும் மூணு ஆறு பத்து எதை குறிக்கிறதுன்னு. அந்த வகையில் நாம் செஞ்ச துரோகங்கள் தான் இந்த பிறவியில் நமக்கு பாதிப்பே வரும். ஸோ அதுக்கேற்ற பரிகாரம் என்ன சொல்லுவோம்? ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்கும் உதவி செய்ப்பா, முடிஞ்ச வரைக்கும் உனக்கு செய், கடன் வாங்கியாவது ஆன்மீக செயல்பாடுகளை செய், கடன் வாங்கியாவது மற்றவனுக்கு உதவி செய். உனக்கு கடன் வாங்கல, பொருளாதாரம் இல்லையா, அவனுடைய செயல்பாடுகளுக்கு நீ கூடவே இரு, உதவி செய். இதுதான் பரிகாரம். அது ஆன்மீக பரிகாரமாக கேட்டிங்கன்னா எந்த கிரகம் அதை தோஷத்தை உண்டாக்குகிறதோ அந்த கிரக வழிபாடு. இப்போ குறிப்பாக சில ரெண்டு மூணு ஜாதகம், அதாவது தோஷத்தை மாத்திரம் டச் பண்ணிட்டு போகிறேன். குடும்ப தோஷம் முக்கியமானது. குடும்ப தோஷம், மனை தோஷம், பஞ்சனை தோஷம். இது வந்து ரொம்ப குறிப்பாக கவனிக்கப்பட வேண்டியது. இந்த குடும்ப தோஷம்னா என்ன? இந்த குடும்பஸ்தானங்கிறது ரெண்டாம் இடம் நமக்கு தெரியும். இந்த ரெண்டாம் இடம் நான் என்ன தோஷம் எதனால் வருதுன்னு சொன்னால், தோஷத்தில் இருக்கக்கூடிய பாவக்கிரகங்கள் ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவர்கள் அல்லது ச பாதகாதிபதி, வக்ர கிரகங்கள், நீச்ச கிரகங்கள் ரெண்டாம் இடத்துடன் தொடர்பு கொள்ளும் பொழுது, அல்லது சனி பகவான் நீச்சமாகி தொடர்பு கொள்ளும் பொழுது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் ரெண்டாம் இடம் கெட்டு போயிருக்கணும், ரெண்டாம் அதிபதி கெட்டு போயிருக்கு. அப்போ இது குடும்ப தோஷம். அப்போ குடும்ப தோஷத்துக்கு பரிகாரம் உண்டா? பரிகாரம் உண்டு, பரிகாரம் இல்லை. இப்படியெல்லாம் சொன்னால் எப்படி சார்னா அப்படித்தான். இந்த குடும்ப தோஷத்தில் என்னைக்கு செவ்வாய் உள்ள நுழையுதோ அப்போ அதுக்கு பரிகாரம் இல்லை. ஸோ அங்கே நீங்கள் பரிகாரம் செஞ்சீங்கன்னா அது ரிவர்ட் அடிக்கும், எதிர்மறை விளைவைத்தான் ஏற்படுத்தும். ஆகவே தோஷத்தை கணிப்பது ரொம்ப முக்கியம். எந்த கிரகம் தோஷத்தை ஏற்படுத்துகிறது? அப்போ அது செவ்வாயாக இருந்ததுன்னா தயவு செய்து ஆன்மீக வழிபாட்டுக்கு அனுப்பிச்சிடுங்க. போய் சாமி கும்பிடு, சரண்டர் ஆகிடு கடவுளிடம், அவ்வளோதான். அதுக்குன்னு செலவு வச்சோம்னா அவன் எத்தனை லட்சம் செலவு பண்ணாலும் அவனுக்கு அதுக்கு நிவாரணம் கிடையாது. புரியுதுங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இது என்ன பலனை தரும் சார் தோசை இருந்தால் இருந்துட்டு போகுது அப்படின்னா, குடும்பம், குடும்பத்தில் அமைதி இல்லை, குடும்ப உறுப்பினர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, குடும்ப விருத்தி இல்லை, குல விருத்தி இல்லை. அப்போ குடும்பம் பெருகிறது இல்லைன்னா எங்கே கல்யாணம் காட்சி நடக்க போகிறதில்ல.
வீட்டில் கல்யாணத்துக்கு உறுப்பினர்கள் இருந்தாலும் தடையாகிறது. கல்யாணம் ஆகியிருந்தாலும் அவர்கள் சந்தோஷமாக இருக்க போகிறதில்லை. குலவிருத்தி இல்லை, புத்திர தோஷத்தையும் ஏற்படுத்துகிறது. இது மாதிரி விரும்பத்தகாத செயல்களையே இந்த தோஷம் காட்டுகிறது. அப்போ இதுக்கு என்ன பரிகாரம்னா, ஒரு பரிகாரம் என்னுடைய குருநாதர் சொல்லியிருக்கார், திருவண்ணாமலை குழுந்தான் அவர்கள். இதே பரிகாரம் தான் என்னுடைய குருநாதரும் சொல்லியிருக்கார். கீழவளவு அவர்கிட்ட தான் அவர் கற்றுக்கிட்டது. கீழவளவு சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் இப்போ தவறிட்டார், ரெண்டு மாதம் ஆகுது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த குடும்ப தோஷமே என்பது போன ஜன்மத்தில் நீ இப்போ உன்னுடைய பங்காளிகளுக்கு செய்த பாதகமான செயல்பாடுகளால் தான் வருகிறதுங்கிறார். அப்போ நீ இந்த ஜன்மத்தில் இந்த பரிகாரத்துக்கு நீ பங்காளிகள் துணை வேணும், பங்காளிகளை வச்சுக்கிட்டு தான் நீ இந்த பரிகாரத்தையே நீ செய்யணுங்கிறார். உங்களுடைய குடும்பத்தில் உள்ள பெரிய பரிகாரம் மூத்தவர்கள் அனைவரையும் நீங்கள் வரவழைங்க. அதுக்கு முன்னாக ஒரு நல்ல ஒரு சுபதினத்தில் போய் புனித நீர், அதாவது இப்போ நம்ம பக்கம் கூடுதுறை இருக்குது, தென்னகத்தில் போனோம்னா அம்பாசமுத்திரம் இருக்குது, ராமேஸ்வரம், இந்த மாதிரி புனித ஸ்தலங்கள்லேருந்து தீர்த்தம் கொண்டு வந்து பூஜை ரூமில் வச்சு ஒரு வெள்ளை துணியில் மூடி வழிபட்டுக்கிட்டு வாங்க. ஒரு நல்ல சுப தினத்தில் முகூர்த்த நாளில் விவரம் தெரிஞ்ச ஐயர்கிட்ட, புரோகிதர்கிட்ட சிவசுப்பிரமணிய ஹோமம் நான் செய்யணும், உங்களால் செஞ்சு தர முடியுமான்னு கேளுங்க. விவரமான ஆளாக இருந்ததுன்னா அதை செய்வார். இந்த சிவசுப்பிரமணிய ஹோமம் செய்யறதுக்குத்தான் நமக்கு பங்காளிகள் வேண்டும். அப்போ இந்த பங்காளிகளில் உங்களுக்கு வசதி இருந்தால் எல்லா பங்காளிகளுக்கும் வஸ்திர தானம் செய்யணும். இல்லை முடியாது ஐயா அப்படின்னா வீட்டில் மூத்தவர் யாரோ அந்த பங்காளிக்கு வஸ்திர தானம் செய்யணும். உங்களுக்கும் புது உடைகள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த புனித நீரை ஹோமம் முடிஞ்ச பிற்பாடு உங்கள் உங்களுக்கு ஊற்றி உங்களை குளிப்பாட்டுவாங்க. குளிப்பாட்டின பிற்பாடு அந்த வஸ்திர தானத்தை பங்காளியின் கை மூலம் நீங்கள் வாங்கிக்கணும். அதாவது பங்காளி நியாயமாக பங்காளி அவரோட சொந்த செலவில் செய்யணும். இந்த காலத்தில் யாரும் செய்ய மாட்டாங்க. அதனால் வாங்கி அவர்கிட்ட, அண்ணா இந்த மாதிரி சமாச்சாரம், நீங்கள் எனக்கு இந்த நேரத்தில் எனக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி செஞ்சுட்டு அனைவருக்கும் வந்திருக்கிற உரம்பரைங்க அத்தனை பேர்த்துக்கும் அன்னதானமும் வசதி இருந்தால் வஸ்திரதானமும் செய்து ஹோமத்தில் கலந்து கொண்ட பழைய துணியை ஆற்றில் போட்டுடணும். அதை மறுபடியும் உபயோகப்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி செஞ்சு வந்தீங்கன்னா ஒரு முறை செஞ்சால் போதும், இது குடும்ப தோஷம் விலகுறது அப்படிங்கிறது சிவசுப்பிரமணிய ஹோமம். இது குடும்ப தோஷத்துக்கு. மனை தோஷத்துக்கு அடுத்தது, அது ரொம்ப முக்கியமானது மனை தோஷம். மனைனாவே நமக்கு தெரியும் நாலாம் பாவம். தோஷத்துக்கு என்ன, ஆறு எட்டு பன்னெண்டு கூடையவர்கள். அடுத்தது பாதகாதிபதி ப்ளஸ் மாந்தி. ஸோ இந்த கிரகங்களின் தொடர்பு நாலாம் வீட்டுக்கு வரும் பொழுது அது மனை தோஷம். எப்படி சார் ஐடென்டிஃபை பண்ணுறது?
வீடு சுபிட்சமாக இருக்காது. வீட்டு தலைவன் வீட்டுக்குள்ளே போனாவே ஒரு மன அழுத்தத்தோடு தான் இருப்பான். என்னமோ ஜெயிலில் போய் இருக்கிற மாதிரி, யாரோ ஒருத்தன் வந்து நம்மளை ஒதுக்க வர்றதுக்கே தயாராக இருக்கிற மாதிரி ஒரு கெட்ட எண்ணத்தோடவே அவர் நடமாடிக்கிட்டு இருப்பாங்க. கெட்ட கனவுகள் வரும், விருத்தி கிடையாது, வண்டி வாசல் எது இருந்தாலும் அதுக்கு அதனால் ஏகப்பட்ட செலவு, இது எல்லாமே தருவது மனை தோஷம். இதுக்கு ஜாதகத்தையே நாம் பார்க்க வேண்டாம், அதை பார்த்தாவே தெரியும் சம்பவங்கள் நடக்கிற சம்பவங்கள். அற்பாயுசில் போகிறது திடீர்னு போயிடும் குழந்தை குட்டியெல்லாம். ஸோ எதிர்பாராத மருத்துவ செலவு, எதிர்பாராத விபத்துக்கள், இதெல்லாம் நடந்ததுனாவே அது மனை தோஷத்தை குறிகாட்டுகிறது. அப்போ இந்த மனை தோஷத்துக்கு என்ன இது அப்படின்னு சொன்னோம்னா மிருத்யுஞ்ச ஹோமம் தான். ஸோ மிருத்யுஞ்ச ஹோமம் தான் பெஸ்ட்டு. அடுத்தது எந்த கிரகம் தோஷத்தை கொடுக்கிறதோ அந்த கிரக தோஷ பரிகாரம் கண்டிப்பாக நாம் செய்ய வேண்டும். இது வந்து ரெண்டு. மூணாவது சொல்ல போகிறது நான் விரும்புகிறது என்னென்னா பாதகாதிபதி தோஷம். இந்த பாதகாதிபதி பாதகாதிபதினு சொல்கிறோம், அது என்னத்தை தான் சார் பண்ணுதுன்னு எனக்கு தெரிஞ்சு யாரும் சொல்லலை. பாதகாதிபதி பாதகாதிபதி அவ்வளோதான், ஸோ அதனால தான் இது கெட்டு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்களே ஒழிய ஆக்சுவல் அது என்ன நடத்துச்சு அப்படிங்கிறது இல்லை. இந்த பாதகாதிபதி ஆறாம் இடத்துடன் தொடர்பு கொள்ளும் பொழுது ஆறாம் இடத்துடன் தொடர்பு கொள்ளும் பொழுது அங்கே தான் தீவினை வருகிறது. இந்த பாதகாதிபதி பெரும்பாலும் கெடுதி, அதாவது ஜிகே சொல்லுவார், சம்பவம் நடந்த பிற்பாடு ஏண்டா நடந்தது அப்படின்னு சொல்ல வைப்பது தான் பாதகாதிபதியும்பார். ஒரு பொதுப்படையாக சொல்லுவார். பட் ஆக்சுவலாக ஆறாம் இடத்துடன் தொடர்பு கொள்ளும் பொழுது இந்த பாதகாதிபதி மாந்தியுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது அங்கே செய்வினை தோஷம் வருகிறது. அதுதான் இந்த பாதகாதிபதி செய்யக்கூடிய. யாராவது வந்து எனக்கு செய்வினை வச்சுட்டாங்களான்னு கேள்வி வந்ததுன்னா அந்த ஆறாம் இடத்துல பாதக மாந்தி பாதகாதிபதி சம்பந்தம் ஆறு பா பா மாந்தி இந்த தொடர்பு வந்ததுன்னா அங்கே கண்டிப்பாக இருக்கிறதுன்னு அர்த்தம். இதுதான் வந்து பாதகாதிபதிக்கு முக்கியத்துவம். மற்றதெல்லாம் முதல்ல சொன்ன மாதிரி தான் போகிற போக்கில் சொல்லிட்டு போக வேண்டியதான். எந்த கிரகம் சம்மந்தப்படுதோ எது கெட்டது நடக்குதோ அந்த கிரகத்துக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது தான். இதுக்கு மாத்திர பரிகாரம் என்ன அப்படின்னா பிரத்யங்கரா தேவி. கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஐயா ஐயாவாடி ஐயாவாடி கரெக்ட் ஐயாவாடிங்கிற ஊரில் கும்பகோணத்துக்கு பக்கத்தால் பிரத்யங்கரா தேவி கோயில் இருக்குது. நம்ம ஊர் ஐயர் விஜயன் தான் அங்கே இருக்கார் மெயின் அர்ச்சகராக. அங்கே பௌர்ணமி அமாவாசையில் அந்த பிரத்யங்கரா தேவிக்கு மிளகா வத்தல் மிளகா போட்டு யாகம் பண்ணுவாங்க, ஹோமம். கண்ணு எரியாது, தும்மல் வராது, மூச்சும் திணறாது.
அப்பேற்பட்ட ஒரு புனிதமான ஒரு ஹோமம் பண்ணுவாங்க. அதில் கலந்துக்கிறது நல்லது. அமாவாசை பௌர்ணமியில் காலையில் பத்து டு ஒரு மணி வரைக்கும். மற்ற நாட்களில் தான் என்னால் போக முடிஞ்சதுன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமை போய் நாம் ஒரு வழிபாடு பண்ணிட்டு வந்தோம்னா செய்வினை தோஷம் பெரும்பாலும் அகன்று விடுகிறது. ஐயா என்னால் போகவே முடியலை அப்படின்னா யானை இருக்கு இல்லையா, கோயில் யானை, அதோட கோமயத்தை வாங்கிட்டு வந்து வீடு முழுக்க தெளித்து விட்ருங்க. வீடு முழுக்க தெளித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மனை தோஷமும் போயிடும், செய்வினை தோஷமும் போயிடும். அடுத்தது காராமணி இருக்குங்க இல்லையா, குண்டுமணி. குண்டுமணியும் நயம் சாம்பிராணியும் சரிக்கு சரி எடைக்கு எடை போட்டு பவுடர் பண்ணி சாயந்தரம் வேலையில் ஆறு மணிக்கு மேலே அல்லது படுக்கிறதுக்கு முன்னால் வீடு முழுக்க தூப தீபம் காட்டிடுங்க. ஒரு வாரம் தொடர்ச்சியாக செஞ்சோம்னா மனை தோஷமும் விளைகிறது, இந்த செய்வினை தோஷமும் கட்டுக்கு வருகின்றது. இது ரொம்ப முக்கியமானது ஒன்று. ஸோ ஷார்ட்டாக நான் வந்து சொல்ல விரும்பினது இவ்வளோதாங்க. இந்த தோஷம், இந்த இது நிறைய பரிகாரம் இருக்குது, புத்தர் தோஷம் அது இதெல்லாம் இருக்குது. இப்போ அடுத்தடுத்த மீட்டிங்கில் நாம் எதையாவது பேசிக்கிட்டே இருப்போம். இது வாய்ப்பு கொடுத்த சங்க உறுப்பினர் உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சொல்ல விட்டீங்களா? சரி, பரவாயில்ல பரவாயில்ல.